ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து செய்து வருகிறோம். நமக்கு எத்தனையோ தேவைகள் இருக்கு. அதற்கெல்லாம் வந்து நிறைய இபாதத்துகள் இருக்கு. எடுத்து செய்ய முடியுமான்னு கேட்டா நமக்கு அதெல்லாம் தெரியறதில்ல. தெரிஞ்சாலும் ஞாபகம் இருக்கிறது இல்ல. அதனால நம்ம தினமும் என்ன பண்றோம், ஏதாவது ஒரு திக்ரோ இல்ல வந்து துவாவோ இஸ்மோ வந்து எடுத்து அதை வந்து என்ன பண்றோம், நம்மளுடைய தேவைகளை முன்வைத்து செய்து வருகிறோம். அதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய இஸ்மையை பார்க்க போறோம். இந்த இஸ்மை ஓதினால் ஆலிம்கள் சொல்றாங்க, எந்த தேவையாக இருந்தாலும் அது கபூலாக்கப்படும்னு சொல்லி. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த இஸ்முக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. குர்ஆன்ல இந்த இஸ்மு இல்லாத சூறாக்களையே நீங்க பார்க்க முடியாது. எல்லா சூறாக்கள்லையும் அல்லாஹ் இந்த இஸ்மை வைத்திருக்கான். அப்ப எல்லா சூறாக்கள்லையும் அல்லாஹ் ஒரு இஸ்மை வைத்திருக்கான்னா அந்த இஸ்மை கொண்டு அவனை அழைப்பதை அல்லாஹ் விரும்புகிறான்னு அர்த்தம். இஸ்ம் அப்படிங்கிறது அல்லாஹுடைய பெயர்னு அர்த்தம். நமக்கு எப்படி ஒரு பெயர் இருக்கோ அதே மாதிரி அல்லாஹுக்கும் சிறப்புக்குரிய பெயர்கள் இருக்கு. நம்மளுடைய பெயர்களுக்கு கூட நம்மளுடைய குணங்கள் வந்து காரணமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனா அல்லாஹுடைய ஒவ்வொரு பெயரும் பாத்தீங்கன்னா அவனுடைய குணத்தை சொல்லக்கூடியதாக இருக்கும். அப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்படி நமக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம ஒரு சில பெயர்கள் வந்து நம்ம துவாக்கள்லையும் ஹதீஸ்கள்லையும் குரான்கள்லையும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம பல பெயர்கள் வந்து நமக்கு மறைத்து வைக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து பார்த்தா அல்லாஹு இந்த இரண்டு இஸ்மையும் சேர்த்தி, இது வந்து ரெண்டு இஸ்மு, ஒரு இஸ்மு கிடையாது. இந்த இரண்டு இஸ்மையும் சேர்த்தி குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல கொடுத்திருக்கான். குர்ஆனுடைய முதல் வார்த்தையும் இந்த இஸ்மு தான் இருக்குது. குர்ஆனுடைய கடைசி சூறாலையும் இந்த இஸ்மை கொண்டுதான் வந்து அல்லாஹ் வந்து ஆரம்பிச்சிருக்கான். அப்படிப்பட்ட இஸ்மு தான் அர் ரஹ்மானு அர் ரஹீமு அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்மு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் அப்படின்னு அர்த்தம். ஏன் வந்து அல்லாஹு எல்லா சூறாலையும் பிஸ்மில்லாவோடு இதை செய்திருக்கான்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கு வந்து ஆழமான அர்த்தங்கள் இருக்காமா. அல்லாஹு தன் அடியானுக்கு எப்படி அருளை பொழிகிறான், எந்த அளவுக்கு வந்து அன்பை செலுத்துகிறான்னு சொல்லி சொல்லக்கூடிய இஸ்மாக இருக்கு. அந்த அருளும் அன்பும் இருக்கிறதுனாலதான் நாம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த அளவுக்காவது. அதனாலதான் இந்த இஸ்முக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு. இந்த இஸ்மை தான் வந்து சொல்றாங்க யா அர்ஹமர் ராஹிமின்னு நம்ம பார்ப்போம்ல, அதுவும் இதே இஸ்மு தான். அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிறது தனியா நம்ம சொல்லியிருக்கோம். அதை வந்து சேர்த்தி வரும்போது யா அர்ஹமர் ராஹிமின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அல் போட்டும் சொல்லலாம், யா போட்டும் சொல்லலாம். எப்படி இங்கிலீஷ்ல வந்து தே போட்டு வருமோ அந்த மாதிரி அர்த்தம் தான் அல் போட்டு வந்தா. ஆனா ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒண்ணுதான், யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஓதிக்கொள்ளலாம் இந்த இஸ்மை. அப்படி இல்லைன்னா நீங்க இப்படியே அர் ரஹ்மான் அர் ரஹீமுன்னு நீங்க ஓதிக்கலாம். அப்படி ஓதும் போது நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா அது கூட நீங்க வந்து அல்லாஹும் சேர்த்து ஓதிக்கோங்க. அர் ரஹ்மானும் அர் ரஹீமும் யா அல்லாஹ் இப்படி ஓதிக்கலாம். இல்லாட்டினா நீங்க யா அர்ஹமர் ராஹிமீன்னு சொல்லி இந்த இரண்டையும் மட்டும் ஓதிக்கலாம். நான் இன்னைக்கு அர் ரஹ்மானும் அர் ரஹீமும் யா அல்லாஹ் அப்படிங்கக்கூடிய இஸ்மையை எடுத்திருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா மூன்று இஸ்முகள் சேர்ந்து வருது. இதுல இருக்கக்கூடிய அந்த கடைசி இஸ்மான அல்லாஹு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தெரிந்து தெரியாத அனைத்து இஸ்முகளையும் உள்ளடக்கி இருக்கிறதுனால அந்த சிறப்பை ஏன் நம்ம விடணுங்கிறதுக்காக அர் ரஹ்மானும் அர் ரஹீமும் யா அல்லாஹ் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்க வந்து வலியுறுத்தி ஓதி விட்டு துவா செய்து விட்டு படுங்க. இதை நீங்க வலியுறுத்தி ஒரு நாள்ல ஒரு தடவையாவது வந்து ஓதி விட்டு துவா செய்து கொள்ளுங்க. உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். இந்த இஸ்மை கூறுவதனால மட்டுமே போதும், அல்லாஹுடைய அருளும் ரஹ்மத்தும் நமக்கு கிடைக்கும். அவ்வளோ சிறப்புக்குரிய இஸ்மாக இது இருக்கு. இப்ப இதை நம்ம வந்து கையோடு நாற்பது முறை ஓதிக்கலாம். நீங்க முடிஞ்சா இன்னும் அதிகமாக ஓதிக்கோங்க. ஏன்னா இஸ்முகள்லாம் சிறுசா தான் இருக்கும். அதனால அதிக எண்ணிக்கையில ஓதுறது இன்னுமே வந்து நமக்கு இலகுவாக இருக்கும். இப்ப நம்ம இதை ஓதிக்கலாம். நீங்களும் என்னோடு சேர்ந்து ஓதுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அர் ரஹ்மானு அர் ரஹீமு யா அல்லாஹ், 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 அர் ரஹ்மானு அர் ரஹீமு யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் உங்களுடைய துவாக்களை கேட்டுக்கோங்க. அல்லாஹ் அளவற்ற அருளாளனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் இருக்கிறான். அவனுடைய கிருபையை கொண்டு நம்மளுடைய அனைத்து தேவைகளும் நிறைவேற்றுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம தினமும் ஒரு வீடியோ போடுறோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.